Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், தமிழ்நாடு அரசு நடத்திய முதலீட்டார் மாநாடு மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது ஒட்டுமொத்த இலக்க முதல் நாள்லயே எட்டிட்டாங்க அப்படிங்கிற செய்தி. அஞ்சு லட்சம் கோடி முதலீடை தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாள் இருக்கு. ஆஹ் பத்து லட்சம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மோடியை ஸ்டாலின் முந்தி விட்டாரா? இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டா இப்ப தமிழ்நாடு அரசு வந்து முதலீட்டாளர்களை ஈர்த்திருக்கு அப்படிங்கிற பேச்சுக்கள் எல்லாம் அடிபடுது. நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்ல, உங்களோட கேள்வி அதோட அடிநாதம் எனக்கு புரியுது. நீங்க மோடியை ஸ்டாலின் முந்தி விட்டாரான்னு சொல்றீங்க. அவர் எப்பயோ முந்திட்டாருங்க. அவர் முந்தி பல வருடங்கள் ஆகுது. அதாவது ஒரு ஜனநாயகவாதியும் ஒரு பாசிஸ்டையும் நீங்க வந்து ஒப்பீடு செய்றீங்க. அதை வந்து நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா இவர் ஜனநாயகவாதி. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த ஆட்சியை வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியை குழி பறிச்சு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி பின்வழியாக ஆட்சிக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. அதெல்லாம் செய்யாமல் வெயிட் பண்ணி மக்கள் எந்த எனக்கு தேர்ந்தெடுக்கட்டும், அதுக்கப்புறம் நான் முதலமைச்சர் ஆக்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. ஸோ அது வந்து ஒரு பக்கம். ஸோ மெயின் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா global investors meet twenty twenty four. இது என்ன ஸ்பெஷல், இது என்ன அற்புதம், இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு வித்தியாசத்தை சொல்றோம். ஒரு அறுவை சிகிச்சையை ஒரு அந்த சிகிச்சை செய்ய தெரிஞ்ச ஸ்பெஷலிஸ்ட் செய்யறதுக்கும் அதே அறுவை சிகிச்சையை ஒரு கம்பவுண்டர் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு வருஷம் நடந்திருக்கு. இதெல்லாம் கம்பவுண்டருக்கான எடுத்துக்காட்டு. அப்ப நடந்த உலக குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அப்புறம் ஆளுமை தவழ்ந்து தவழ்ந்து நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்காரு இன்னைக்கு ஒருத்தர், எடப்பாடி.
கடைசியில கடைசியில ஒத்துக்கிட்டாரு.
அது தோழர் டங்கு டங்கு ஸ்லிப் ஆகி சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பத்தொன்பது குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்ல என்ன நடந்துச்சு, என்ன கூத்தெல்லாம் நடந்தது, அதை எப்படியெல்லாம் வந்து சந்தி சிரிக்க வச்சாங்கிறத பார்த்தோம். பட் இன்னைக்கு எப்படி நடந்தது ஆக்சுவலா லிட்டரலா சொல்ல போனா தோழர், எனக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. நான் தமிழ்நாட்டோடைய ஒரு பிரஜை, நான் ஒரு தமிழன். எனக்கு வந்து இப்படி ஒரு சீஃப் மினிஸ்டர் கிடைச்சிருக்காங்க, இப்படி ஒரு கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. சொம்பு தூக்குறோம், திராவிட இது கோபாலபுர கொத்தடிமை, திராவிட கைகூலி, இது என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. இதுக்கு மேல ஒரு கவர்மெண்ட் என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
கல்வி கொடுக்கணும், கல்வி கொடுத்துட்டாங்க. அது பல வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க. அடுத்து கல்வியில அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மா காலையில வந்து மாணவர்களுக்கான அ காலை சிற்றுண்டி இது கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்து கல்வியின் தரத்தை உயர்த்த அது அடுத்த கட்டத்திற்கு, அடுத்த பாய்ச்சலுக்கு தான் வந்து தயார்படுத்துறாங்களே தவிர அதை எங்கேயுமே வந்து இவங்க மட்டுப்படுத்தல, குறைக்கல. ஸோ கல்வி அது முடிச்ச பின்னாடி அவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு? ஸோ வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? சும்மா நம்மளே வந்து ஒரு நாலு பத்துக்கு பத்து ரூம் ஓப்பன் பண்ணிட்டு வாங்கப்பா வேலை செய்யுங்கப்பா, இல்ல ஒரு தற்குறி பையன் ஒருத்தன் சொல்றானே, நான் மாடு மாடு மேய்க்கிறதெல்லாம் அரசு வேலையாக்கிடுவேன்னு சொல்றானே, அந்த மாதிரி நினைச்சிட்டீங்களா? அப்படியெல்லாம் வாய்ப்பு இல்லை. சரி, அதுக்காக வந்து கவர்மெண்ட்ல வந்து எல்லாருக்கும் வேலை கொடுத்துடலாம், வாங்க கவர்மெண்ட் வேலையை வாங்கிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, போயிட்டு கவர்மெண்ட் வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட முடியுமா? முடியாத தோழர். இங்க வந்து தனியார், அதாவது சர்வீஸ் செக்டாரோடைய பங்களிப்பு இல்லாமல் நீங்க ஒரு சமுதாயத்தை நீங்க கட்டமைக்கவே முடியாது. காரணம், அந்த அளவுக்கு அறிவியல் வளர்ச்சியும் விஞ்ஞான வளர்ச்சியும் வந்து அடுத்த கட்டத்திற்கு சென்று இருக்கிறது. அந்த அறிவியல் விஞ்ஞானத்தை நம்ம இளைஞர்கள்கிட்ட வந்து, இளைஞர்களும் கிடையாது, வரும் காலங்களுக்கு வரும் சங்கதிகளுக்கு வந்து கண்டிப்பா அதை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னும் போது அதற்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிக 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 ஒரு அவசியமான ஒன்று. ஸோ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கட்டமைப்பதற்கு இந்த சர்வீஸ் செக்டார் வந்து அடிநாதம். ஸோ சர்வீஸ் செக்டார் இல்லாம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிடையாது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லைன்னா அறிவியல் வளர்ச்சி அடுத்த கட்டத்திற்கு செல்வது மிக மிக கடினம். ஸோ இது வந்து இது கான்செப்ட். ஸோ இதுக்குள்ள இருக்கிற புள்ளி விவரங்கள் என்ன, எத்தனை கம்பெனிஸ் வந்திருக்கு, இங்க இன்னைக்கு ஆக்சுவலா என்ன மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நான் ஆல்ரெடி சொன்னேன், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இப்படிப்பட்ட ஒரு நாள், இப்படி ஒரு சிறப்பான நாள். நீங்க ஆரம்பத்திலேயே சொன்னது போல முத நாளே ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு. அது வந்து நம்ம உண்மையை பாராட்டணும் தோழர். But it will take time. ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்காங்க, close to hundred plus M O Us வந்து இன்னைக்கு சைன் பண்ணியிருக்காங்க. மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தம்.
ம்.
நூறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்று கையெழுத்தாகி இருக்கிறது. இதை செயல்படுத்துவதற்கு ஒவ்வொரு திட்டத்திற்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அதற்கேற்ற சவால்கள் உள்ளது. அதை நம்ம பார்க்க தான் போறோம். ஆனா ஹோல்சமா பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வரவேற்கணும். அதற்கு முன்னதாக வந்து ஒரு சில புள்ளி விவரங்கள் என்னன்னா, the ease of doing business இண்டெக்ஸ்னு ஒரு ஒரு இண்டெக்ஸ் இருக்கு.
ம்.
இது ஆல்ரெடி நம்ம ஆமா இது ஆல்ரெடி நம்ம Already நம்ம பார்த்திருப்போம்.
Single window single window clearance.
பட் இருந்தாலும் ஒரு முறை நம்ம மக்களுக்கு நினைவுபடுத்துறது ஒன்றும் தவறில்லை. எந்த மாநிலம் இந்த பிஸ்னஸ் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கிறதோ அந்த பட்டியலில் தமிழக அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி பதினைந்தாவது இடத்துல இருந்தாங்க.
ம்.
இந்த புதிய அரசு வந்து பொறுப்பேற்றவுடன் அடுத்த வருஷமே மூன்றாவது இடத்திற்கு வந்துட்டாங்க.
ம்.
இப்போ அடுத்து இவங்களுக்கு அதான் அடுத்த டார்கெட்.
எப்ப அது மிகப்பெரிய சேலஞ்ச், பெரிய விஷயம் இல்லையா, அச்சீவ்மெண்ட் இல்லையா அதெல்லாம்?
ஆமா தோழர். நீ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்போ வரும்னா, உங்களுக்கு அந்த மாநிலத்தோடைய ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவாங்க. லா அண்ட் ஆர்டர் ஆ கரெக்ட்டா இருந்தா, அந்த மாநிலத்தில அமைதி சூழ்நிலை, அதற்கான தொழில் செய்வதற்கான ஏதுவான சில ப்ரீ கண்டிஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. முன் ஏற்பாடுகள், முன் கட்டமைப்புகள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கரெக்ட்டா இப்போ காஷ்மீர்ல இது போல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர முடியுமா? அங்க வரமாட்டாங்க. ஏன்னா investors will not have confidence. நம்பிக்கை இருக்காது. எந்த நேரத்துல
காமராஜ் காமராஜ்
ரா உத்தரப்பிரதேஷா? தோழர், சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது நீங்க என்ன தோழர் அந்த டாபிக்ல கொண்டு வரீங்க? ஆனா வாய்ப்பே இல்ல தோழர். உத்தரப்பிரதேஷ்ல புல்டோசர் புல்டோசர் வேணா அவங்க புல்டோசர் ப்ராஜெக்ட்ஸ கொண்டு வரலாம். உலகத்திலேயே வந்து இருக்கிறதுலயே டிசைன் டிசைனான புல்டோசர்ஸ், காஸ்ட்லியான புல்டோசர்ஸ வந்து அவங்க இறக்கி அந்த ப்ராஜெக்ட்ஸ் வேணா அவங்க பண்ணலாம். பட் தமிழ்நாடு நீங்க வந்து பாருங்க, இங்க வந்து வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் இன்ஜினியர்ஸ் வந்து வெளியே வராங்க தோழர். வருஷத்துக்கு.
ம்.
அதுல வந்து உள்ளூர்ல வேலை செய்யறவங்க சில பேரு, அண்டை மாநிலங்களுக்கு போறவங்க சில பேரு, வெளிநாடுகளுக்கு போவதற்கு பல ஆயிரம் பேர் போறாங்க. ஸோ இப்படி அதுக்குன்னு ஒரு தனி டேட்டா எல்லாம் இருக்கு. ஸோ ஒன்றரை லட்சம் இன்ஜினியர்ஸ் வெளியே வராங்கன்னும் போது அவங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம தான் உறுதி செய்யணும். ஸோ அதற்காகத்தான் இது போன்ற புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இங்கே சில நிறுவனங்கள்லாம் வந்து தொடங்குறாங்க. நான் அப்படியே படிக்கிறேன் பாருங்க, நீங்க வந்து மிரண்டு போயிடுவீங்க, எ- இவ்வளோ ஒப்பந்தங்கள் இன்னைக்கு கையெழுத்தாயிருக்குன்னு சொல்லிட்டு. நேயர்கள் பாக்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. ஏன்னா அஹ், எவ்வளவோ விஷயங்கள் நீங்க வந்து உங்களுக்கு நேரத்தை நீங்க செலவு பண்றீங்க. நம்ம மாநிலத்துல என்ன நடக்குது, எந்தெந்த கம்பெனிஸ்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பா இது கொஞ்சம் டைம் எடுத்து நீங்க கேளுங்க. முதல்ல சொல்றேன் பாருங்க. ஆஹ் அதான் ஆல்ரெடி சொன்னது போல நூறு எம்ஓயு சைன் ஆயிருக்கு, புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். முதலாவதா பாத்தீங்கன்னா வியட்நாமை சார்ந்த வின்ஃபாஸ்ட் எக்ஸ்சேஞ்சஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் பதினாறாயிரம் கோடி அளவிற்கு ஒப்பந்தங்கள் வந்து போட்டிருக்காங்க.
ம்.
இது வின்ஃபாஸ்ட் ஃப்ரம் வியட்நாம்,
வியட்நாம் தூத்துக்குடியில அவங்களுடைய தொழிற்சாலை நிறுவுறாங்க.
தூத்துக்குடியில இது பண்றாங்க. இப்போ சமீபத்துல இந்த தூத்துக்குடியில தான் மிகப்பெரிய பாதிப்புகள்லாம் இருக்கு. அதெல்லாம் சரி செஞ்சிருவாங்க நிச்சயம். அங்கே இது போல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் வரும். அடுத்து ஹுண்டாய். ஹுண்டாய் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றாங்க. ஒன்னு ஆயிரத்தி எட்நூறு கோடியில ஒண்ணு, இன்னொன்னு ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் வந்து ஹைட்ரஜன் சென்டர்னே ஒண்ணு வந்து இங்க சென்னையில வந்து நிறுவ இருக்காங்க.
ம்.
அது ஆயிரத்தி நூறு கோடி. ஸோ ஹுண்டாய் வந்து ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதான் ஹைட்ரஜன் ரிசோர்ஸ் சென்டர் சென்னை, அதுக்கு ஆயிரத்தி நூறு கோடி கொடுக்குறாங்க. அது இல்லாம இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு வந்து ஆயிரத்தி எட்நூறு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அடுத்து குவால்காம். குவால்காம்ங்கிற ஒரு கம்பெனி நூத்தி எழுபத்தி ஏழு கோடியில வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க.
ம்.
அதுல ஆயிரத்தி அறுநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு உறுதி செஞ்சிருக்காங்க தோழர். இந்த ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் ஆனா அதுல ஆயிரத்தி அறுநூறு ஜாப்ஸ் தமிழ்நாட்டுக்கு உறுதி.
அடுத்து ஃபர்ஸ்ட் சோலார்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி வந்து காஞ்சிபுரத்துல ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூறு கோடி அளவிற்கு வந்து ஒப்பந்தங்கள் வந்து போட்டு கையெழுத்தாகியிருக்கு.
ம்.
அடுத்து ஃபர்ஸ்ட் சோலாருக்கு அடுத்து காத்ரேஜ், நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், பழைய பிராண்ட் இது காட்ரேஜ். காட்ரேஜ் வந்து ஐயாயிரத்தி சரி ஐநூத்தி பதினைந்து கோடி செங்கல்பட்டுல வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும் தோழர்.
ம். ம்.
அந்த காட்ரேஜ் வந்து மிக பெரிய ஒரு விஷயம். டாடா எலக்ட்ரானிக்ஸ், டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்து கிருஷ்ணகிரியில பனிரெண்டாயிரத்தி ரெண்டு கோடி, பனிரெண்டாயிரத்தி எட்நூத்தி ரெண்டு கோடி.
ம்.
இதுல வந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு உறுதி.
ம்.
இந்த விஷயம்.
ம்.
அடுத்து பெகட்ரான், ஆல்ரெடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பெகட்ரான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அது அதோட செல்போன் ஸ்பேர் பார்ட்ஸை வந்து அவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ அகெயின் அவங்க செங்கல்பட்டுல ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் ஒரு யூனிட் ஒன்று ஓப்பன் பண்ண போறாங்க தோழர்.
ம்.
இதுல எட்டாயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு உறுதி.
ம்.
பாருங்க, சென்னையில இருக்கவங்க எல்லாம் பாத்துக்கோங்க, செங்கல்பட்டுல இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஸோ அதுவும் சென்னையில இருந்து நம்ம போயிட்டு வர டிஸ்டன்ஸ் தான். ஸோ செங்கல்பட்டுல வந்து அந்த பெகட்ரான் வந்து ஒரு யூனிட் ஓப்பன் பண்றாங்க.
ம்.
அடுத்து ஜேஎஸ்டபிள்யூ அப்படிங்கிற நிறுவனம் பன்னிரெண்டாயிரம் கோடி.
ம். இந்த ம், ம்.
இது வந்து எங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி.
ம்.
அங்க ஆறாயிரத்தி அறுநூறு வேலை வாய்ப்பு உறுதியா கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஜேஎஸ் பன்னிரெண்டாயிரம் கோடி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆறாயிரத்தி அறுநூறு வேலை வாய்ப்பு.
ம்.
பார்த்துக்கோங்க.
ம்.
இன்னும் இன்னும் முடியல, தொள்ளாயிரத்து லிஸ்ட் இருக்கு.
<laughs>
மிட்சுபிஷி, மிட்சுபிஷி இதுல வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க பண்றாங்க.
ம்.
அது ஜப்பான் நிறுவனம்.
ம்.
இதை கும்மிடி பூண்டியில வந்து அவங்க இந்த யூனிட் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க தோழர்.
ம்.
அடுத்ததா கும்மிடி பூண்டியில ஜப்பான் மிட்சுபிஷி பண்ணிட்டாங்களா. அடுத்து ஏபி மோலர் மாஸ்க், மேஸ்க்னு ஒரு கம்பெனி பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சிடிஸ்லாம் வச்சு மாஸ்க்குங்கிற கம்பெனி.
ம். ஆமா.
அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் பேஸ்டு கம்பெனி. அவங்க அவங்களும் இங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து இங்க வந்து சைன் பண்றாங்க.
ம். ம்.
அது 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 போல சொல்லிக்கிட்டே போலாம் தோழர். இந்த இந்த இது வந்து என்னால வந்து இன்னைக்கு நான் பார்த்ததுல இது முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸா நான் பாக்குறேன். இன்னும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு. சின்ன சின்ன நிறுவனங்கள் முப்பது கோடி, நூத்தி பத்து கோடி, நூத்தி ஐம்பது கோடி, அது போலெல்லாம் வந்து
ம். ரிலையன்ஸ் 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 முப்பத்தி அஞ்சாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்குன்னே டார்கெட் வச்சிருக்கிறதா அவரு முகேஷ் அம்பானி ஐடியா விட்டாரு.
ஆமா, அது அடுத்து அடுத்து வரேன் அடுத்து வரேன். ஏன்னா அது வந்து பெரிய பெரிய நம்பர் இல்லைங்களா. சரி, நீங்க ஸ்டார்ட் பண்ணதால சொல்றேன். முகேஷ் அம்பானி வந்து ஒரு வீடியோவே ஒன்று போட்டிருக்காரு.
ம்.
அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அண்ட் ஆல்சோ டிவி சேனல்ஸ்க்கு வந்து ஃபிளாஷ் பண்ணாரு.
தொழில் செய்வதற்கு தமிழகம் வந்து மிக மிக ஒரு சிறந்த மாநிலம் அப்படின்னு வந்து மறுபடியும் நிரூபிச்சிருக்காங்க. நான் தமிழக அரசை வந்து மனசா மனசார பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து thank பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்சோ ஜியோவுடைய ஃபைவ் ஜி நெட்வொர்க் வந்து ரொம்ப ஃபாஸ்டா முடிச்சிருக்காங்க. அண்ட் அவங்களோட பிளான் என்னன்னா, சென்னையில வந்து ஒரு டேட்டா சென்டர் வந்து கிரியேட் பண்றாங்க.
ம்.
அது வந்து கனடா பேஸ்டு புரூக்ஸ்ஃபீல்டுங்கிற ஒரு நிறுவனத்து கூட செஞ்ச அந்த அதே போல ஒரு டேட்டா சென்டரை சென்னையிலையும் அந்த டேட்டா சென்டரை நிறுவுறதுக்காக வந்து ஒப்பந்தங்கள் வந்து போட்டிருக்காங்க தோழர். அது வந்து மொத்தமா பாத்தீங்கன்னா ஆல் டுகெதர் இந்த டெலிகம்யூனிகேஷன்ஸ் அப்புறம் அவங்களோட மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து முப்பத்தஞ்சாயிரம் கோடி. அதுதான் இருக்கிறதுலே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ரிலையன்ஸ்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து மற்ற நிறுவனங்கள். ஸோ நம்ம நாட்டு கம்பெனி ரிலையன்ஸ் அண்ட் டாடா இவங்க தான் வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பண்றாங்க. அது நியாயமும் கூட. அப்புறம் இதுல வந்து ஒரு ஒரு விஷயம் நம்மளால என்ன பார்க்க முடியுது, ஆல்சோ வந்து முதலமைச்சரும் வந்து இதை ரொம்ப வலியுறுத்தி சொன்னாரு. வளர்ச்சி பெறாத மாவட்டங்கள் தமிழகத்துல இப்ப பாருங்க, சென்னை
ஆ, இப்ப அததான் அததான் நான் கேட்கணும்னு வந்தேன்.
இப்ப சென்னை கோயம்புத்தூருக்கு தான் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் போகும். அதற்கு அடுத்தாப்புல கிருஷ்ணகிரி ஒசூருக்கு போகும். பட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பாருங்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கும்மிடிப்பூண்டி.
ம்.
கும்மிடிப்பூண்டி ஆக்சுவலா பாருங்க, அது வந்து ஒரு பார்டர் பார்டர் ஏரியா. அது கும்மிடிப்பூண்டிலேயே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. செங்கல்பட்டு ஓகே, அது அது ஆல்ரெடி இருக்கிறது தான், ஃபைன். பட் அது சிட்டியோட அந்த சிட்டி லிமிட்ல நம்ம சிட்டி க்ரௌடுக்கு ஜாப் வேணும் இல்லைங்களா, அதுக்காக அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ திருநெல்வேலி தூத்துக்குடி வந்து ஒரு நல்ல முன்னெடுப்பு தோழர். இப்போ தென் மாவட்டங்கள்ல இருக்கிற அந்த இளைஞர்கள் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, காலேஜ் பர்சியூ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்லேயே வந்து ஒன் ஆஃப் the delegates வந்து கொஸ்டின் பண்ணாங்க, இதுக்கு எங்களுக்கு மேன் பவர் வந்து இந்த ஸ்டேட்ல இருந்தே கிடைக்குமா இல்லை மற்ற எங்க இருந்து கிடைப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வந்து நம்ம அரசு தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. எங்க கிட்ட எங்க ஸ்டூடெண்ட்ஸே வந்து இதுக்கெல்லாம் தயாரா இருப்பாங்க. எங்க அதான் அப்பதான் வந்து டிஆர்பி ராஜா வந்து ஒரு டேட்டா கொடுக்குறாரு. வருஷம் நாங்க வந்து ஒன்றரை லட்சம் இன்ஜினியர்ஸ் வந்து எங்க எங்க மாநிலத்திலேயே வந்து வெளியே வராங்க ஒவ்வொரு வருஷம்.
ம்.
அண்ட் ஆல்சோ இப்போ அவங்களுக்கு இப்போ இருக்கிற மார்க்கெட் ரிலேட்டடாகவும் அண்ட் ஆட் ஆன் கோர்சஸ் பண்றதுக்காக நாங்கள் நான் முதல்வன் திட்டம்னு ஒரு திட்டத்தை வந்து வச்சிருக்கோம். அந்த திட்டத்துல நாங்கள் தேவையான அளவுக்கு மார்க்கெட் பத்தியும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி பத்தியும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தியும் நாங்கள் போதிய அளவுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி தான் அனுப்புறோம் அப்படின்னு வந்து சொல்றாரு தோழர்.
ம்.
அண்ட் ஆல்சோ இப்போ மெடிக்கல் ரிலேட்டடான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கும் எங்ககிட்ட வந்து டாக்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குளோபல் டாக்டர்ஸ் அந்த இந்த பேஷண்ட் டு டாக்டர்ஸ் ரேஷியோ வந்து ஆயிரம் பேருக்கோ இல்லை எயிட் ஹண்ட்ரட் நபருக்கோ வந்து ஒரு டாக்டருக்கு ஒரு ஆயிரம் பேஷண்ட்டுக்கு ஒரு டாக்டர் இருந்தாங்களே போதும் அப்படிங்கிற அளவுக்கு தான் குளோபல் ஸ்டாண்டர்ட் இருக்கு. பட் தமிழ்நாடோட ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணுங்க தோழர் எவ்வளோ இருக்கும்னு.
இன்னும் ஒரு ஐநூறுக்கு ஒருத்தர் அப்படி.
இருநூத்தி ஐம்பது பேருக்கு வந்து ஒரு டாக்டர்ஸ் இருக்காங்க தோழர். ஒரு டாக்டர்.
ம்.
ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு டாக்டரு. அந்த ரேஷியோல நம்ம இருக்கோம். அது வந்து it is
அதனாலதானே அதனாலதான் நீட்டை நீட் நீட்டை வந்து இது பண்றதுக்கு இது பண்றானுங்க.
ஆமாமா. இது இத பத்தி நம் அதிகம் புரிஞ்சுகிட்டவங்க நம்ம தான், தமிழ்நாடு தான். அது புரிஞ்சுகிட்டதுனால தான் we were able to uh produce more uh doctors.
ம்.
இப்ப பாருங்க, இருநூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு மருத்துவர் அப்படிங்கிற அந்த மார்க்க வந்து நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம்.
ம்.
அத ரொம்ப பெருமையா வந்து டிஆர்பி ராஜா அவர்களும் இன்னி அந்த ஃபோரம்ல வந்து சொன்னார்.
ம்.
சோ அங்க இருக்கிற டெலிகேட்ஸ் ஆச்சரியப்பட்டாங்க.
ம்.
இது ஏன்னா இந்த இண்டெக்ஸ் வந்து it is much far than the Scandinavian countries. Because நீங்க எந்த ஒரு திட்டத்தை எடுத்துக்கிட்டாலும், எந்த ஒரு இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டாலும், ஆ ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய யூரோப்ல இருக்கிற அந்த நார்வே, ஸ்வீடன், ஃபின்லாண்ட் அப்படிங்கிற இந்த கண்ட்ரீஸ் தான் வந்து, ஏன்னா அது சின்ன நாடு, ஈஸியா வந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்தி விடலாம்.
ம்.
அவர்கள் தான் வந்து அந்த குளோபல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்லயா இருக்கட்டும், தனிநபர் வருமானத்திலயா இருக்கட்டும், அவங்க தான் வந்து முதலிடத்துல இருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய மருத்துவ கட்டுமானம், அதாவது பேஷண்ட் டு டாக்டர் ரேஷியோவை இங்க இருக்கிற ஒரு தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம் ஜஸ்ட் லைக் that left ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
அதற்கு காரணம் என்ன தோழர்?
ம்.
கலைஞர் கொண்டு வந்த அந்த ஒரு முன் முன்னெடுப்பு தான். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஃபர்ஸ்ட் காலி பண்ணாரு, தூக்குனாரு.
ம்.
சட்டப்படி போய் அதுக்கு நீதிமன்றத்திலேயே வந்து அனுமதியை வாங்கி ஏழை எளிய மாணவர்களே வந்து மருத்துவ மருத்துவர்களா வந்து மாற்றிய சாதனை அவருக்கு தான் உண்டு. இது அந்த ஸ்கீம்ல படிச்சுட்டு வந்த டாக்டர்ஸ்க்கு நிச்சயம் தெரியும் யாரால இன்னைக்கு வந்து அவங்க இது போல ஒரு டாக்டரா இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இங்க படிச்ச டாக்டர்ஸ் இங்கேயே நிக்கிறது இல்ல, அவங்க யூஎஸ், யூகேன்னு யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கும் அமெரிக்கன் கண்ட்ரீஸ்க்கும் போய் அங்க வந்து ஒன் ஆஃப் the leading டாக்டர்ஸா வந்து அவங்க வராங்க.
ம். ம்.
ஸோ நீங்க நீங்க எடுத்துக்கோங்க, எஜுகேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எடுத்துக்கோங்க, இப்போ சர்வீஸ் செக்டார்ல ஜாப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எடுத்துக்கோங்க, எல்லாத்துலயும் வந்து இந்த அரசு ரொம்ப பிளான்டா கால்குலேட்டிவா நிறைய ப்ரொக்ரஸிவ் மெஷர்ஸ் வந்து எடுத்துட்டு வராங்க. அதை நம்ம நிச்சயம் பாராட்டணும் தோழர். இது இது மட்டும் இல்லாம தோழர், ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னா, இப்போ இந்த பைக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஓலா பைக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பைக்ஸ் பாத்தீங்கன்னா இந்தியாவில எலக்ட்ரிக் பைக் வந்து இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட், இப்போ வந்து நல்ல பீக்ல இருக்கு.
ஆ.
நிறைய பேர் வந்து எலக்ட்ரிக் பைக்ஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல இந்தியாவில மேனுஃபேக்சர் ஆகிற செவன்டி பர்சன்ட் பைக்ஸ் வந்து தமிழ்நாட்டில தான் உற்பத்தி பண்றாங்க தோழர். அதுல அந்த பைக் கம்பெனியோட சிஇஓ பேசுறாரு.
ஆமா.
C E O not wrong if if it spokes பர்சனா கூட இருக்கலாம். அவர் சொல்றாரு, நாங்க வந்து இந்த ஃபேக்டரிய வந்து அ அடிக்கல் நாட்டின எட்டாவது மாசம் நாங்க வந்து மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பிளான்ட் ஒரு பிளான்ட்ட வந்து first plant in the sense ஒரு அதான் மேனுஃபேக்சரிங் ஹப்.
ஃபேக்டரி.
அத அத வந்து அந்த செக்டர வந்து பில்ட் பண்றதுக்கு நிச்சயம் வந்து ஒண்ணு, ஒன்றரை வருஷம் ஆகும். சில நேரத்துல வந்து ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கூட ஆகும். கரெக்ட்டுங்களா? புரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ண இன்னும் நேரம் ஆகும். நீங்க உங்களுக்கு தெரியும், கூடங்குளம்ல எத்தன வருஷமா அந்த ரியாக்டர பில்ட் பண்ணாங்க? எத்தன வருஷம் கழிச்சு அதுல மின்சார உற்பத்தி நடந்தது. அஃப்கோர்ஸ் அந்த அணு நியூக்ளியர் ரியாக்டருக்கு அவ்வளோ டைம் எடுக்கும். இது மக்கள் புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். வருஷ கணக்கா கூட சில ப்ராஜெக்ட்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. பட் இங்க இந்த ஓலா பைக்ஸை எயிட் மந்த்ல வந்து மேனுஃபேக்சரிங் செஞ்சு காமிச்சிருக்காங்க தோழர். அதையும் வந்து அவங்க சொல்றாங்க, இந்த கிரெடிட்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் ஆல்சோ தோழர், அஹ், நம்ம இதுக்கு மேல பேசணும்னா ரொம்ப ஜால்ரா போடுற மாதிரி ஆயிடும். பட் உண்மையை நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட இன்வெஸ்டர்ஸும் தோழர், எல்லா இன்வெஸ்டர்ஸும் வந்து பாராட்டிட்டு போயிருக்காங்க.
கண்டிப்பா.
And also Tamil Nadu government government வந்து ஒரு விஷனரி அப்ரோச்சோட இதை வந்து ஹேண்டில் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு காமெடி குத்தெல்லாம் நடந்துச்சு. Inclusion, dedication, diversion, conclusion, opposition, vibration அப்படின்னு தங்கமணி அன்னைக்கு அன்னைக்கு வந்து தங் தங்கமணி தான் அந்த இதெல்லாம் பேசினாரு. ஜெயலலிதா குலுங்கி குலுங்கி சிரிச்சாங்க. உலகமே நம்மளை பார்த்து கைத்தட்டி சிரிச்சது. உங்களால ஒரு சி நமக்கும் வந்து இங்கிலீஷ் பேசுறதுலயோ இல்ல மாற்று மாற்று மொழி பேசுறதுலயோ சேலஞ்சஸ் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் என்ன ஃபோரம்ல என்ன பேசணுமோ அதை பேசணும். நீங்க ஒரு ஒப்பீடு இன்னைக்கு டிஆர்பி ராஜா அவர்கள் பேசினதையும் இந்த பக்கம் தங்கமணி பே- ஒரு பக்கம் போட்டு பாருங்க.
ம்.
நம்ம வந்து எவ்வளோ ஒரு காமெடி பீஸ் ஆயிருக்கோம் அன்னைக்கு அப்படிங்கிறத நீ நீங்க நீங்க உணர்ந்திருப்பீங்க. டிஆர்பி ராஜா மனுஷன் பின்னி பெடல் எடுத்துட்டாரு. ஆக்சுவலா அந்த அக்சென்ட், அந்த டயலெக்ட், அவரோட ஆட்டிடியூடு, அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுக்குனே ஒரு அவர் ஒரு அதுக்கு அவ்வளோ தயார் நிலையில இருந்திருக்காரு தோழர். அந்த கிரெடிட்ஸ் அவருக்கும் நம்ம கொடுக்கணும். Because அவர் தான் அந்த மினிஸ்டர் இல்லையா நமக்கு போர்ட்ஃபோலியோ. தொழில் வளர்ச்சித்துறை வந்து ராஜா அவர்கள் அஹ், பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா.
ரொம்ப அட்டகாசமா வந்து இந்த இதை கண்டக்ட் பண்ணாங்க. Actually I am eagerly waiting for tomorrow. ஏன்னா இன்னைக்கே அஞ்சரை லட்சம் கோடி, ஆக்சுவலா இவங்க டார்கெட்டே வந்து அஞ்சரை லட்சம் கோடி, கரெக்டுங்களா?
ம்.
ஆல்ரெடி அவங்க சொன்னது five point five lakh crores வந்து நாங்கள் எய்ம் பண்றோம்னு சொன்னாங்க. அது ஃபர்ஸ்ட் நாளே அச்சீவ் பண்ணிட்டாங்க. பட் ஸோ நாளைக்கு என்ன நடக்குங்கிறத I am just curious to see what things these guys are doing.
ம்.
அது பார்த்தா தான் தெரியும்.
கண்டிப்பா தோழர்.
இது எல்லாமே எதை நோக்கி இந்த அரசு செய்யுதுன்னா, மக்கள் மீது அவர்களுக்கு அவ்வளோ ஒரு அஹ், தீராத பற்று, தீராத காதல்னு சொல்லலாம். நீங்க எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
ம்.
எனக்கு இப்போ இந்த வார்த்தை கிடைச்சதுனால சொல்றேன். மக்களை நேசிக்கும் ஒரு அரசு தான் இது போல மக்களுக்காக தேடி தேடி ரொம்ப அறிவுபூர்வமா சிந்திச்சு இது போன்ற திட்டங்களை செயல்படுத்துவாங்க. முதலமைச்சர் ஒன் ட்ரில்லியன் எக்கானமி அப்படிங்கிற அந்த கோலை வந்து அவரு தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்தாரு. அது தேர்தல் வாக்குறுதினா அதை நோக்கி நாங்க பயணிப்போம்னு சொன்னாரு. ரெண்டாயிரத்தி முப்பதுல நம்ம one trillion economy, one trillion economy U S டாலர்ல Not only I N R, one trillion economy in U S டாலர்ல நம்ம அச்சீவ் பண்ணணுங்கிறத அவர் டார்கெட்டா வச்சிருக்காரு. இதற்காக அவர் இன்னைக்கு யாரு, அரவிந்த் சுப்பிரமணியன், ரகுராம் ராஜன் போன்ற இந்தியாவுக்கே ஆலோசனை சொன்ன நபர்கள்ல முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் இவங்க எல்லாம் வந்து நமக்கு ஆலோசனை சொல்லி பக்கபலமாக இருப்பது நமக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் தான். சீஃப் மினிஸ்டர்ஸ் எக்கனாமிக் அட்வைசர் கவுன்சில்ல அவங்க மெம்பர்ஸ் அவங்களும் இந்த சம்மிட்டை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து இது ரொம்ப பாசிட்டிவான சைனு. அடுத்து வரும் வருஷங்கள்ல எயிட்டீன் பர்சன்டேஜ் க்ரோத் நம்ம வந்து அச்சீவ் பண்ணும் பட்சத்தில் அந்த ஒன் ட்ரில்லியன் எக்கானமி சாத்தியம்தான் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவான ஒரு நோட்டோட இன்னைக்கு நம்ம இந்த இதை முடிச்சுக்கலாம் தோழர். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா. நன்றி தோழர்.